ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இருக்க வாழ்க்கை வாய்ப்பு தரும்போது அதை ஏற்றுக்கொள். அதனை ஆராய்ந்து ஆராய்ந்து காலத்தை வீண் செய்யாதே. இன்று நீ மகிழ்ச்சியாக இரு. நிறை குறைகளை ஆராய வேண்டாம். செல்லும் இடமெல்லாம் கவலையை சுமக்காதே. எதை நீ இழந்தாலும் மீண்டும் பெறுவாய். காலத்தை இழந்தால் பெற முடியாது. உனக்கு மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். மகிழ்ந்திரு. வேலைகள் கொஞ்சம் கடினமாக செல்லும் காலம். கிடைக்கும் நேரத்தில் மகிழ்ந்திரு. பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் தீர்வு காண முடியும். பிரச்சனைகள் வரும் முன்பே அனைத்தையும் தீர்க்க முடியாது. எனவே வாழ்வில் வருவதை எதிர்கொள். என் துணை இருக்க எதற்கு முன்பே அஞ்சுகிறாய்? இன்று நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் பிள்ளையே. முருகன் அருளால் என் வாழ்வில் வரும் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்றுக்கொள்கிறேன். அவை மேலும் பெருகும் என்று பதிவிடு. மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில பயணங்கள் பற்றி உன் மனதில் ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அது குறித்து ஒரு முடிவு கிடைக்கும். நினைத்தபடி பயணிப்பாய். வழக்கமான உற்சாகம் இன்று உனக்கு இருக்கும்.
கவலை தந்த விஷயங்கள் மாறும். முடிக்கப்படாத விஷயங்கள் முடிவுக்கு வரும். நீ எதிர்பார்த்த உதவிகள் உனக்கு கிடைப்பதில் சற்று தாமதம் உள்ளது. ஆனாலும் நீ எதிர்பார்த்த உதவிகள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். சிலருக்கு வாழ்க்கை அடுத்து எந்த வழியில் செல்லும் என்று தெரியாத ஒரு குழப்பத்தில் இருந்தது. அந்த குழப்பங்கள் மாறும். நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவு கிடைக்கும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயலாற்றுவது மிகவும் முக்கியம். தினமும் காலையில் ஏதாவது ஒன்று மனதில் ஓடிக்கொண்டு இருக்கும். ஆனாலும் கடமையில் நீ இறங்கிவிட்டால் அது அனைத்தும் மறைந்துவிடும். முருகன் அருளால் என் பயணங்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும் என்று பதிவிடு. உன்னை பாதுகாப்பாக நான் அழைத்துச் செல்வேன்.